ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு குழந்தையாக பிறந்தவுடனே நேராக படுத்த நிலையில் செய்கின்ற எளிமையான பயிற்சிகளை தான் ஆசனமாக நம்ம பேரிட்டு அதை பயிற்சி செய்து வருகின்றோம். நம்ம வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அந்த ஆசனங்களெல்லாம் மறந்துட்டோம். அந்த வகையில் நேராக படுத்த நிலையிலேயே நம்ம என்னென்ன பயிற்சிகள் செய்தால் நமக்கு உடல் உள் உறுப்புகள் நன்றாக இயங்க செய்ய முடியும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது thyroid, பேராதைராய்டு. அதே அதே மாதிரி தொடை தசைகள், நிறைய நிறைய நபர்களுக்கு கால் தொடை தசைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ நடப்பதற்கு அவர்களுக்கு சிரமமாக இருக்கும். நடக்கும் பொழுது அந்த தசைகள் ஒன்றுக்கொன்று உராய்ந்து புண்கள் வரக்கூடிய நிலை ஏற்படும், மூச்சு வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்போ thyroid, பேராதைராய்டு நன்றாக இயங்குவதற்கும் நேராக படுத்த நிலையில் என்ன பயிற்சி பண்ண போகிறோம்? தொடை தசைகள் அந்தந்த வயதுக்கு ஏற்ப கரெக்டாக இருக்கணும். அதற்குரிய நிலை இந்த பயிற்சியின் மூலமாக கிடைக்கின்றது. இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சாத்வீகமான உணவு எடுத்துக்கொள்ளுங்க. சிறுதானிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. கீரை பழ வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இரவு சாப்பாடு ஏழரை மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்வதற்கு இடம் இருக்கணும். அந்த மாதிரி பயிற்சி அமைத்து கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முடிந்த அளவு சூரிய ஒளி மேலே படுகின்ற பொழுது காலையில் ஆறுலேருந்து ஆறரை வரைக்கும் நமது மேலே சூரிய ஒளி படுற மாதிரி அந்த ஓப்பன் ஸ்பேஸில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாலை அஞ்சரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே அந்த சூரிய ஒளி படுற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிக கழிவுகள் எல்லாம் வெளியே போகும், மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது நேராக படுத்த நிலையில் ஒவ்வொரு காலாக எப்படி ரைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு ஐந்து வினாடி கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அப்படி திரும்பி நேராக படுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நிதானமாக பார்ப்போம். முதல்ல பொறுமையாக நேராக படுத்துக்கொள்ளுங்கள். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு வலது கால் மட்டும் ஸ்ட்ரைட்டாக ரைஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதாரண மூச்சில் பண்ணுறாங்க. கை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சை உள்ளே இழுத்துட்டு வலது கால் மட்டும் ரைஸ் பண்ணுங்கள் ஸ்ட்ரைட்டாக. மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ்.
அடுத்த கால் மூச்சு உள்ளெழுத்துட்டே ரைஸ் பண்ணுங்கள். மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ படுத்த நிலையிலே மச்சாசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கை உதவினால் தலையை நல்லா கழுத்து அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை அப்படி மடியில் வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. கை உதவியோடு தலையை நேராக வச்சுக்கோங்க. பொறுமையாக நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மச்சாசனத்தை மூச்சை உள்ளெழுத்து பண்ண போகிறாங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். இப்போ மச்சாசனத்திலே கைகளை கும்பிட்ட நிலையில் பண்ணுறாங்க. மச்சாசனம் பண்ணிக்கோங்க. கைகளை அப்படி ஜஸ்ட்டுக்கு நேராக கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே மச்சாசனம், கைகளை கும்பிட்ட நிலை. மூச்சு அடைக்கோங்க, கை கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். நேர்களுக்காக மீண்டும் ஒரு முறை ஒன்று ஒன்றா பண்ண போகிறாங்க. முதல்ல நார்மல் ப்ரீத்திங்கில் வலது கால் மட்டும் ஸ்ட்ரைட்டாக ரைஸ் பண்ணுறாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. கை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கால் ஒன் ஃபீட் ரைஸ் பண்ணுங்கள். நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே வலது கால் ஸ்ட்ரைட்டாக ரைஸ் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். அடுத்த கால் மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ மச்சாசனம் சாதாரண மூச்சில் பண்ணுறாங்க. தலை நல்லா உச்சந்தலை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கை மேலே வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. கை உதவியோட தலை நேராக வச்சுக்கோங்க. இப்போ மச்சாசனம் பண்ணிவிட்டு கை கும்பிட்ட நிலையில் பண்ணுறாங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ மூச்சு உள்ளெழுத்துட்டே மச்சாசனம்.
மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். கைகளை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இரண்டு முத்திரைகள் பார்ப்போம். முதல் முத்திரையாக ஹாகினி முத்திரை. எல்லா கைவிரலையும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுல முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. ஹாகினி முத்திரை எல்லா கைவிரலையும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுளமுத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. இதை பார்ப்பவர்கள் ஏதாவது ஒரு ஆசனத்தில் பயிற்சி பண்ணாலே போதும். உங்களுக்கு எது வருகின்றதோ அதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஹாகினி முத்திரை எல்லா கைவிரலையும் சேர்த்துக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுளமுத்திரை பெருவிரல் நோக்கி ஐந்து குவித்து வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை சின்முத்திரை. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் ஒரு ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நேரமுள்ளவர்கள் காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். உடலுக்கு ஒரு நல்ல ஓய்வு கொடுத்துக்கோங்க. இரவு ஒன்பதரையிலிருந்து காலை மூன்று மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை வச்சுக்கோங்க. சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. நிச்சயமாக thyroid, பேரா thyroid மிகச் சிறப்பாக இயங்கும். ஆஸ்மா, சைனஸ் வராமல் சிறப்பாக வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.